சிறு குழந்தைகள் இருக்கும் வீட்டில் ஒருபோதும் இந்த ஆறு பொருள்களை அருகில் வைக்காதீர்கள். நடந்த பிறகு யோசித்து பலனே இல்லை. சிறு குழந்தைகள் அதிக ஆவலுடன் சுற்றி பார்க்கும், விசாரிக்கும் இயல்பை கொண்டவர்களாக இருக்கிறார். அவர்களுக்கே தெரியாமல் சில பொருட்கள் அவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். வீட்டு சூழலில் காணப்படும் சில சாதாரண பொருட்களே பெரும் விபத்துக்களுக்கு காரணமாக முடியும். அதனால் பெற்றோரும் குடும்பத்தினரும் மிகுந்த கவனத்துடன் குழந்தைகள் அருகில் எந்தெந்த பொருட்களை வைக்கக்கூடாது என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். சிறு குழந்தைகள் அருகில் வைக்கக்கூடாத பொருட்கள்: மின்சார சாதனங்கள் மற்றும் மின் பொருட்கள். மின்சாரத்தை பற்றிய புரிதல் குழந்தைகளுக்கு இல்லாததால் அதனால் ஏற்படும் ஆபத்துகளை உணர முடியாது. மின் சார்ஜர்கள், மின் இணைப்பு கம்பிகள், பிளக் பாயிண்ட், ஹெட்போன் வயர்கள் போன்றவற்றை குழந்தைகள் தொட்டால் மின்சாரம் பாய்வதற்கான வாய்ப்புள்ளது. மின்சார மீட்டர் ஓவர்லோட் செய்யும் பல கணிகள் குழந்தைகளை தீ விபத்திற்கும் ஆபத்திற்கும் உள்ளாக்கலாம். எப்போதும் மின்சாதனங்களை பயன்படுத்தி முடித்தவுடன் ஒதுக்கி வைப்பது நல்லது. மருந்துகள் மற்றும் ரசாயன பொருட்கள். குழந்தைகள் அறியாமல் மருந்துகளை அல்லது ரசாயனங்களை சுவைக்கலாம். இது விஷ செயலுக்கு வழிவகுக்கும். வீட்டில் இருக்கும் மாத்திரைகள், நீரிழிவு மருந்துகள், புழுவெடிப்பு மருந்துகள், மசுகு மருந்துகள், ஐடிராப்ஸ் போன்ற பெரும்பாலான மருந்துகளும் குழந்தைகளுக்கு தீவிர ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவை என்பதால் அவற்றை நல்லபடியாக அடைப்பு செய்யப்பட்ட பாக்கெட்டில் வைக்க வேண்டும். மூச்சை அடைக்கும் சிறிய பொருட்கள். குழந்தைகள் சிறிய பொருட்களை வாயில் வைக்கும் பழக்கத்தால் மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பு அதிகம். நாணயம், முத்து, பொம்மைகளின் சிறிய பாகங்கள், பொன்னொழி பொறிக்கைகள், ரப்பர் பேண்ட், துளை பொருட்கள் போன்றவை அவர்களுக்கு ஆபத்தான. குழந்தைகள் விலங்குகள் போன்றும் விளையாடுவதால் அவை எதையும் கடிக்கலாம். கடிக்கும் போது சிக்கி மூச்சு திணறல் ஏற்படலாம். இந்த பொருட்களை எப்போதும் குழந்தைகள் அணுகும் இடத்தில் வைக்கக்கூடாது. கண்ணாடி பொருட்கள் மற்றும் எளிதில் உடையும் பொருட்கள். கண்ணாடி உடைந்த குழந்தைகளுக்கு வெட்டு தீமைகள் ஏற்படலாம். கண்ணாடி டேபிள்கள், கண்ணாடி போட்டல்கள், கண்ணாடி குடுவைகள் போன்றவற்றை குழந்தைகள் அருகில் வைக்கக்கூடாது. குழந்தைகள் கண்ணாடியை கையால் பிடித்து தூக்கினால் தவறி உடைந்து போனால் அவர்களுக்கு பெரிய காயங்கள் ஏற்படும். குழந்தைகள் விளையாடும் இடங்களில் கண்ணாடி பொருட்களை வைக்காமல் பாதுகாக்க வேண்டும். கூர்மையான மற்றும் வெட்டு ஆபத்தான பொருட்கள். சிறு குழந்தைகள் அவர்களின் எதிரில் இருக்கும் பொருள்களை எந்த ஆபத்தும் இல்லாமல் பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறார்கள். கத்தரிக்கோல், கத்திகள், வெட்டு அரிவாள், கீறும் பிளேடுகள் போன்ற கூர்மையான பொருட்கள் குழந்தைகள் அணுகக்கூடாதவை. ஊசி, துணி வெட்டும் நெய்தல் ஊசிகள் போன்றவை குழந்தைகளின் கையில் விழுந்தால் அவர்கள் உடலை குத்தும் அபாயம் ஏற்படும். இந்த பொருட்களை பாதுகாப்பாக அடைக்கப்பட்ட இடத்தில் வைக்க வேண்டும். சமையல் மற்றும் குளியல் பகுதியில் உள்ள ஆபத்தான பொருட்கள். சமையல் அறையிலும் குளியல் அறையிலும் குழந்தைகளுக்கு மிகவும் ஆபத்தான பொருட்கள் இருக்கின்றன. சூடான பால், சூடான காஃபி, காய்ச்சிய நீர் ஆகியவை குழந்தைகளின் தோலுக்கு தீவிர பாதிப்பை ஏற்படுத்தலாம். சமையல் எரிவாயு அடுப்புகள் குழந்தைகள் விளையாடும் இடத்தில் இருக்கக்கூடாது. குடிநீர் அல்லது குளியல் அறையில் இருக்கும் நீர் நிரம்பிய வாளிகள் குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுத்தக்கூடும். குழந்தைகள் பாதுகாப்பாக வளர்வதற்கு பெற்றோர் மற்றும் குடும்பத்தினர் உறுதியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். வீடு என்பது குழந்தைகளுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வீட்டில் உள்ள ஆபத்தான பொருட்களை குழந்தைகளின் அணுகலுக்கு எட்டாதவாறு வைக்க வேண்டும். சிறிய தவறுகளே பெரும் விபத்துகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் குழந்தைகள் அருகில் எவ்வித அபாயகரமான பொருட்களையும் வைக்காமல் பாதுகாப்பாக வீட்டை அமைக்க வேண்டும். குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பது பெற்றோர் அனைவரின் பொறுப்பாகும்.